தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் Combined Technical Services Examination நேர்முக பணிகளுக்கான அறிவிப்பை இன்று வெளியிட்டுள்ளது. தகுதியுடையவர்கள் இன்று முதல் ஜூன் மாதம் பதினான்காம் தேதிக்குள் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும். விண்ணப்பத்தை திருத்தம் செய்ய ஜூன் மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் ஜூன் மாதம் இருபத்தொன்றாம் தேதி வரை வழங்கப்படுகிறது. இத்தேர்வு பேப்பர் ஒன்று, பேப்பர் இரண்டு மற்றும் இன்டர்வியூ என மூன்று கட்டங்களாக நடைபெறும். பேப்பர் ஒன்று ஜூலை மாதம் இருபத்தெட்டாம் நாள் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பன்னிரண்டு முப்பது வரை நடைபெறும். தாள் ஒன்றில் தமிழ் தகுதி தேர்வு, ஜெனரல் ஸ்டடீஸ் மற்றும் ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் அபிலிட்டி ஆகிய பாடங்கள் கேட்கப்படும். இரண்டாம் தாள் ஆகஸ்ட் மாதம் பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினாறாம் தேதி வரை நடைபெறும். இரண்டாம் தாளில் தேர்வர்கள் தங்களுடைய கல்வி தகுதிக்கேற்ப இருபத்தோரு பாடங்களில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டும். இத்தேர்வுக்கான நேரம் அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் பின்னர் வெளியிடப்படும். முதல் தாளில் பத்தாம் வகுப்பு மற்றும் இளங்கலை தரத்திலான இருநூறு கேள்விகள் கேட்கப்படும். இதற்கு அதிகபட்ச மதிப்பெண் முன்னூறு ஆகும். இரண்டாம் தாளில் இளங்கலை மற்றும் முதுகலை தரத்திலான இருநூறு கேள்விகள் கேட்கப்படும். இதற்கு அதிகபட்ச மதிப்பெண்களாக முன்னூறு மதிப்பெண்கள் வழங்கப்படும். நேர்காணலானது அறுபது மதிப்பெண்களுக்கு நடத்தப்படும். இதற்கு குறைந்தபட்ச தகுதி மதிப்பெண் இல்லை. இத்தேர்வானது முதல் தாள், இரண்டாம் தாள் மற்றும் நேர்காணல் சேர்த்து மொத்தமாக ஐநூற்று பத்து மதிப்பெண்களுக்கு நடைபெறும். தமிழ் மற்றும் ஆங்கில செய்தியாளர் தேர்வில் இரண்டாம் தாளானது டிப்ளோமா தரத்தில் இருக்கும். தமிழ் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றால் மட்டுமே மீதமுள்ள தாள்கள் திருத்தப்படும். தேர்வு முழுவதும் கணினி வழி தேர்வு முறையில் நடத்தப்படும். மொத்தம் இருபது விதமான பணிகளில் நூற்று பதினெட்டு பணியிடங்கள் நிரப்பப்படவுள்ளது. இத்தேர்வுக்கு குறைந்தபட்ச வயதாக இருபத்தொன்று நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதிகபட்ச வயது பணி மற்றும் கம்யூனிட்டிக்கேற்ப வேறுபடும். முழுமையான கல்வித்தகுதி மற்றும் உடற்தகுதிகளுக்கு அதிகாரப்பூர்வ அறிக்கையை பார்க்கவும். நன்றி.